என்ன குஞ்சு? ஐயா சொல்லுவாங்க, அது தெரியாது உங்களுக்கு.
முதல்ல நம்ம சொல்லுப்பாங்க.
சின்ன குஞ்சு
ஏய், சன்னா குஞ்சா சின்ன குஞ்சா?
ஏதோ ஒன்று.
டேய், உலகத்தில் இருந்து ஆயிரம் எப்படி செய்ய தெரியுமா?
ஐயா எப்படிங்க?
ஆயிரம் கலமாரியேசு அவன்
அக்கவிட வச்சா போய் மலை ஏற்றா, அக்கவிட வச்சா போய் மலை ஏற்றா,
ஏய் ஏய்
அங்க மின்சா சூத்திரனை கிஞ்சா, அங்க மின்சா சூத்திரனை கிஞ்சா, அங்க வந்தா அங்க மின்சா
ஏய், ஆயிரம் களமரிசி அரை நொடியில் சமைப்பேன்.
ஐயா 1000 களமரிசி, 1000 களமா?
என்னது
ஐயா 1000 களம்,
செய்வீங்க? சரியா நான் செய்வீங்க?
ஐயா சமையல்
சமையல் பார்க்க கை தாண்டா.
1000 களம்.
தேர்ந்தால்
1000 களமரிசி
ஒரு களம் எத்தனை மரக்கா?
ஒரு
ஒரு களம் என்பது 12 மரக்கா.
ஆமா
1000 களம்னா அப்ப எத்தனை மரக்கா?
22,000.
22,000.
1000 களம் 12,000 மரகம்.
ஆமா, 12,000 மரக்கா.
அதை போல் 1000 களம் அரிசியை அரை நொடியில் சமைப்பேன்.
1000 களமரிசியை 600 இல்லையா?
ஆமா, யாராலும் ஒரு நாள் கை தூக்க சொல்பாரா?
ஐயோ யாரும் முடியாதுங்க,
யாரால் சமையல் யாராலுமே முடியாது.
யாராலுமே முடியாது.
அதற்கு தேவையான
நமக்கு சாப்பாடு போடுறாங்களே அவங்களாலே முடியாது.
அதற்கு அவங்க வச்சுட்டாங்களா?
தலைகறி
டேய், ரசம் அது போலயே வைப்பேன் நானு.
வேற எப்படி வைப்ப ரசம்?
உலகத்தில் ரசம் வைக்கிறதுக்கு ஒரு தனி ஒரு கலை இருக்கு.
அவங்க வந்து நல்லா இல்ல போடுங்க, நீ எப்படி வைப்ப?
அந்த ரசம் வைக்கிறது ஒரு தனி கலை.
நீ எப்படிங்க?
1000 குழம்பு அரை நொடியில் சமைப்பேன்.
ஆமா, அதற்கேற்ற காய்கறி கொடுத்தால்.
ஆனா அதுக்கு தேவையான காய்கறி கொடுத்தாயானால், காய்கறி கொடுத்தால் அது எப்படி செய்வேன்?
ஆமா, எப்படிங்க?
பன்னீர் போல ரசம், பருப்பு தானிய பாயாசம்.
குருமா கூடாதா கோயிந்தா கோபாலா, குருமா கூடாதா.
கோவிந்தா கோபாலா, குடியதா குடிடா கோவிந்தா கோபாலா, குடுமா கூடாதா? ஏன் குடியாதா குடிடா குடுமா கூடாதா? கோவிந்தா கோபாலா, படி பண்ணா கபாலா தாத்தல தோத்தல.
பாத்தியா, ஏய் போட்டோன்னே அவங்க வேலைக்கு ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாங்க,
அப்படி இருக்க உலகத்திலே பன்னீர் போல ரசம், பன்னீர் போல இருக்குமா ரசம்?
இருக்க உலகத்திலே பன்னீர் போல வைக்கணுமா? வாங்க தெரியும். இப்ப எத்தனை நாளா சாப்பிட்டு இருக்கிறோம் நம்ம இந்த ஊர்ல?
7 நாட்களாக
ஏன் நாளா சாப்பிடுறோம்.
உணவு அருந்து கொண்டிருக்கிறோம்.
இவங்க ஒரு நாளாவது அதே மாதிரி ரசம் வைப்பாங்க, பாக்குற வைக்க மாட்டேன்றாங்க. உக்காருமா உக்காருமா, நேற்று கேட்டுக்கிறேன். இது போட்டு விடு, இது போட்டு விடுங்க.
ஐயா இங்கே உட்காந்துட போறாங்க ஐயா.
எது வேணா இங்கேயே பரிமாறணும்.
திருப்பி இங்கே உட்காந்துக்க போறாங்க.
அது மறுபடியும் இங்கே.
ஆஹா ஐயா இருங்க, ஐயா இருங்க, ஐயா இங்க பாரு, உன் பேச்சு அப்புறமே காவுட்டுருவேன்.
ஏய், 1000 சொல்லி பன்னீர் போல ரசம். என்ன
நீ அவங்க போட்டு இரு, நீ எதுவும் தடுக்காது. நீ அவங்க போட்டு, நீ அங்க போற.
நான் யாரா தடுக்கிறேன்?
பொறுமை பொறுமை போமா.
ஐயா ஏன் நல்லா சாப்பிடுறோம், எல்லா குழம்பும் நல்லா வைக்கிறாங்க.
ஓ, சாப்பிடுறோம், வைக்கிறாங்க.
என் மொண்டாட்டி மாரி ஒரு நாளாவது ரசம் வைப்பாங்கன்னு பாக்குறேன், ஒரு நாள் வைக்கலுங்க.
உன் மனைவி ரசம் எப்படி செய்கிறார்கள்?
ஆமாங்க, இவங்க என்ன வைக்கிறாங்க ரசம்? சைலன்ஸ் சைலன்ஸ். ஏமா இருப்பா இருப்பா.
ஏய், உன் மனைவி எப்படி ரசம் வைப்பாள்?
ஐயா இருங்க, எல்லாரும் தனியா வைக்கிறாங்க ரசம்.
ஆமா,
என் மொண்டாட்டி கட்டியா வைப்பாங்க.
அது எப்படி உலகத்துல கட்டியா வைக்கிறது?
ரசமாடா கட்டி வைப்பாங்க.
கட்டியா வைப்பா. அந்த புளி கரை சொல்ல மூக்கு சளி சிந்தி. என்ன ஐயா அப்படி மூக்கு சிந்தி, நாசி இல்லைங்க, மூக்கு சளி, மூக்கு சளி சிந்தி அதுல புளி கரைச்சி வச்சால்னா அப்படியே கட்டி கட்டியா கட்டி கட்டியா கட்டி கட்டியா இருக்குங்க ரசம்.
நாசி நாசியை சிந்தி விட்டு சிந்திட்டு மூங்களுக்கு கட்டி கட்டியா இருக்குமா? இல்ல புளி கட்டி கட்டியா இருக்குமா?
அது ஐயா அதுக்கு பேரே மூக்கு சளி ரசம்.
ஏய் சாப்பாடு போறாங்க போற அந்த அக்கான்னு சொல்லு.
அந்த அந்த மூக்கு சளி சிந்தி போட்ட அப்படி புளி கரைச்சி வச்சா அப்படியே கட்டி கட்டியா கட்டி கட்டியா கட்டி கட்டியா இருக்கும்.
அப்படியா ரசம் வைப்பார்கள்?
நம்ம கம்பெனி நிர்வகிக்கிறாரு, அவர் வந்து என் வீட்டுல வாங்கி போவாரு.
ஆமா, அவரு
ஆமா ஐயா, சாயந்தரத்துல ஒரு ஆள் வராரு என் பொண்டாட்டி ரசம் குடிக்கிறதுக்கு.
அவ்வளவு பிரமாதமா இருக்கு ரசம். யாரு?
நம்ம சாமியார் இருக்கிறாரு, என் பொண்டாட்டி ரசம் குடிக்கிறதுக்கு வராரு.
ஏய், அந்த லுங்கி வித்துக்கு வர சொல்ல அப்படியே வராங்க.
ஆமாங்க, என்ன
அந்த ரசம் அருந்து வந்து
என் பொண்டாட்டி ரசம் வச்சாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் மணக்கும்,
ஆட்டாடி அவ்வளவு வாசனை வாசனை இருக்கும் வேலையிலே.
அவ்வளவு வாசனையா இருக்கும். ஆமா
அப்படி பன்னீர் போல ரசம் பாரு பூண்டாங்க பாயாசம்.
ஆமாங்க,
பன்னீர் போல இருக்குமா ரசம்?
அதே பன்னீர் போல வைக்கணும்.
அப்படி ஊத்துனா பன்னீர் போல ரசம், பருப்பு தானே பாயாசம்.
ஆமா, சரியா இருக்கணும். பருப்பு பாயாசம்
இந்த பருப்பு பாயாசம் எல்லாரும் செய்ய முடியாது, நான் செய்து முடிப்பேன்.
எல்லாம் செய்ய முடியாதுங்க. ஐயா என் பொண்டாட்டி வைப்பாள பாயாசம்.
அது தேவையில்லை தேவையில்லை. அப்படி பன்னீர் போல ரசம் பருப்பு தானே பாயாசம்.
ஆமா,
சாதம்
பல்லு வளர்க்காதே என் பொண்டாட்டி பாயாசம். வாங்க, டேய், கம்முனு உட்காரு.
அப்படி இருக்கு வேலையிலே.
இருக்கு வேலையிலே.
உண்மையிலே நான் யார் தெரியுமா?
நீ யாரு? சமையல்காரு.
தலைவில் மேற்கொண்டார் பாகு தந்தை குமாரன்.
ஆ.
தலைவில்
யாரு?
என் தந்தை யார்?
உங்க அப்பா யாரு?
வாயு பகவான்.
வாயு பகவான்.
வாயு பகவானுக்கு
ஓத்தா யாரு? ஓத்தா.
தாவட கொண்டு
என்னவா?
என்னுடைய தாய் குந்தமாதேவி.
உங்க அம்மா, உங்க அம்மா. அட உங்க அம்மா யாரு? இல்லைன்னா விடு ஐயா, இல்லைன்னா விடுங்க, அடிக்காதா. இல்லைன்னா விட்டுறா.
அடியாத பலியாகிறான்.
ஆமாங்க,
ஏறு ஓட்டுற இடத்தை எருது மைத்திரம் முறை கொண்டாடும்.
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
அதான உண்மை. அடிக்கணும், அடிச்சுக்கினே இருக்கணும்.
அடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க, ஓட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஓட்டணும், ஓட்டிக்கினே இருக்கணும்.
ஐயா ஐயா ஐயா, உங்க தாய் தாய்
பெற்றெடுத்த தாய். உட்காந்து எல்லாரும் தாய்மார்கள் இருக்கிறார்கள்.
ஏதா?
10 மாதம் 300 நாட்கள் நெற்றி வேர்வை நிலத்தில் விய மெத்த வேதனையோடு பெற்றெடுப்பவள் தெய்வத்தாய்.
ஆமா ஆமா, வாங்க தெரியா, உன் ஆள் வரைக்கும் சொல்லாத.
தாயா தெய்வத்தாய்.
என்னது தாயா? வாங்க, யார் ஒன்னாலும் சொல்லு. என் பொண்டாட்டி சொல்றியா? அவன் தெய்வம். ஆத்தா வரைக்கும் சொல்லாத. உன்னை 10 மாசம் நேரத்துக்கு வயிற்றுல வச்சிருந்தா என்ன?
ஏன்
அங்க ஒரு லைட் இருந்ததா? காற்று வந்து ஒரு ஃபேன் இருந்ததா? வாங்க தெரியும் சொல்ற பெருசா.
காத்து இல்லை, லைட் இல்லை,
இல்ல, வயிற்றுல அவ்வளோ இந்த இப்படியோ கொத்த வச்சா உட்காந்து அந்த போங்க தெரியா. இத என் பொண்டாட்டிக்கிறாடா, குளிர் நல்லா அப்படியே சேர்த்து குடிச்சுக்கிறான்.
ஏன் வலி போருமா?
எனக்கு இல்லைங்க, குளிராத அளவுக்கு.
குளிருக்கு அடங்குமா? குளிருக்கு அடங்குமா?
இல்ல, ஒரு நாள் எங்க அம்மா புடிச்சுதா?
நீ கொஞ்சம் கை சேர்ந்தாலும் நினைக்கிறேன்.
நோ, அவன் தானே சொன்னான், நான் சொல்லல.
ஐயா ஐயா
குளிர் காலத்துல குடிச்சா
அவன் சொன்னான்.
இருங்க, இல்லைங்க, எங்க அம்மா ஒரு நாள்ல என்ன புடிச்சாங்களா? அதே மாதிரியா பிடிக்கல.
நாளைக்கு போய் குடிச்சுடா.
இல்லைங்க,
டேய், நாளைக்கு போய் குடிச்சிட்டு போ.
ஐயா இருங்க, ஒரு 10 புள்ளி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா? அப்பா அம்மாலாம் அப்படியே செத்து போடுங்க. அப்படியே
மகாராஜா, அம்மா பிடிக்க மாட்டாங்களா?
ஆ
உங்ககிட்ட.
என்ன பிடிக்க மாட்டேங்கிறாங்கப்பா. எங்க சித்தியாவது பிடிக்குன்னு பார்த்தேன்.
டேய், நீ ஏன்டா சொன்னாங்க சேம ஊதி கிடக்குற?
இல்லைங்க,
அப்படி இருக்கு வேலையில, அப்படி வாழ்ந்திருக்க
ஐயா இருங்க, உன் கடை உன் கடை பேசுறாங்க, கம்முன்னு இல்ல.
உள்ள ஒரு பிரச்சனைங்க.
என்ன?
என்னாச்சு வா.
சமையல்கார வந்துடான்னு போனோம்.
ஆ ஆ
சமையல்கார செஞ்சாரு.
ஐயோ,
அதனால ஒன்னாம் வந்தோம்.
சரி.
ஒன்னாம் போறது வந்தா அதுலயே தகவல் சுட்டு பண்ணி ரெண்டு ஓட்டிக்கிச்சு.
ஆ ஆ நல்ல நல்ல விசேஷம்னா
எங்க தங்கச்சி பொண்ணு?
இனிமே சமையல்கார் வேணாம்.
டேய், திடீர்னு போச்சுன்னா சந்தோஷப்படுறான்.
ஐயா
10 நிமிஷம் செலவுலாது போச்சு போறான்.
இருங்க, ஓடி போன்னு சொல்லி கிடக்குறியா? ஏன் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிட்டு அப்பா அம்மா செத்து போனேன்னு சொல்றேன்.
தாய் தந்தை ஏன் உயிர் இருக்க வேண்டும்?
நான் கேக்குறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாத்துங்க.
ஆமா,
எனக்கு புது கல்யாணம் ஆச்சு போன வருஷம் தான்.
யாருன்னா பழைய கல்யாணம் ஆகுமா?
அட இல்லைங்க, புதுசா ஒரு கல்யாணம் ஆச்சு.
திருமணம் நடந்தது.
அதனால தொடர்ந்து கூத்தாடிக்கினே இருக்கிறோம்.
திருமணம் நடந்ததும் ஆமா
கூத்தாட்டு வீட்டுக்கு போக சொல்ல சும்மா போக முடியுமா?
முடியாது.
ஒரு லட்டோ கிட்டோ
உத வாங்கினா போனோம்,
உத வாங்கிக்கணும் இல்லைங்க.
சும்மா போக முடியாது. நீ
பலகாரம் நிறைய வாங்கிட்டு பார்த்தால பொண்டாட்டிக்கா ஒரு லட்டோ கிட்டோ
கொலகார கொலகாரங்கள் பண்டே பலகாரங்கள்
காரமாந்த போ. இல்ல நான் எதுனா சொல்ல வரேன், நான் மறந்து விடுவேன்.
இல்லடா வந்தாயா பண்டே பலகாரங்கள்.
காலைல வாய்க்காரி போடுவாரு, கஷ்டப்படாது நீ. ஐயா இப்ப எங்க ஓட்டு நானு?
அப்படி இருக்கிறது. இது நாடு மற்ற நாடு பலம் பொருந்திருக்கிறது.
ஆமா ஆமாங்க, உள்ள போயிட்டு வாங்க.
மன்னனை பார்க்க வேண்டும். இதுவோ மச்ச நாடு, பலம் பொருந்திய நாடு.
இது மச்ச நாடு, வளப்பொருந்த நாடு.
துரியத்தோட கொடுமையினால் என் தமையன் கெங்கு பண்றா போயிட்டு இருக்காரு.
ஆமாங்க.
நான் சமையல்காரனா வந்துக்கிறேன்.
வாங்க வாங்க.
இந்த நாடு வளம் பொருந்திருக்கிறது.
வளம் பொருந்தி இருக்கிறது.
உன் மன்னன் நற்குணமா துர்க்குணமா?
நற்குணம் படைத்தவர் ஐயா.
நற்குணம் அல்லவா?
ஆமா.
ஒரு போ, ஒரு மனைவி வந்துக்கிறா சொல்லு போ.
அவள் தானே இதோ போய் சொல்றேன்.
போடா.
மணி மகாராஜா, மணியா
யார் நான் மணினா? டேய் இங்க வா. மணினா போ.
நான் ஒரு மணி நேரம் போய் படுப்போம். அவன் அடிக்கிறான் போட.
ஐயா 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 அடிக்கிறாருங்க.
யாரு உன்னையும் அடிக்கிறாரு?
மணின்னு சொன்ன அடிக்கிறாரு.
ஏய், ஒரு ஈனவன் பேச சொல்லு போ.
இது சொல்றேன் சீன மகாராஜா.
ஏய், இடாததெல்லாம் ஈரன் பேர்.
ஆமா,
ஆமா
நான் எவ்வளவு பேர் சாப்பாடு போறேன், என்ன பார்த்து ஈரன்
தர்மம் கத்தா
ஐயா வந்துக்குற டேய்
பத்து நிமிஷம் சொல்ல பண்றான் என்
யோ யோ இங்க வா. யோ என்ன சொன்ன அடிக்கிறாரு?
டேய், உனக்கு சொல்ல தெரியல.
ஆ
ஒரு சமையல் மாஸ்டர் வந்து தான் சொன்ன போறான்.
இதோ சொல்றேன் ஐயா, ஒரு சமையல்காரர் வந்துக்கிறாரா, உன்னை வர சொல்லிக்கிறாரு போ.
சமையல் மாஸ்டர் சுவாமி நமஸ்காரம்.
ஆசீர் ஆசீர் ஆசீர்.
மன்னா மந்திரம் அளிக்கிறேன்.
ஏண்டா
ஐயா
4 பேருக்கு 1 மணி நேரம் 10 நிமிஷம்.
மடையண்ணிய அது பொருத்தமா இருக்கும்.
ஆமாங்க. ஏங்க
இந்த நாட்டுக்கார சன் நான் ஒரு ஆளா வந்திருக்கிறேன்.
நாட்டிற்கார சார். ஆமாங்க.
வந்தவன் என்ன வணங்குற?
வந்தவர் உன்னை வணங்காமல் அந்தனர்.
நேற்று வந்தா ஆயிரு அவங்க ஆளு போய் வித்துட்டு அப்புறம் என்ன வணங்குறாயா?
ஆமாங்க.
அப்ப ஆகாத பாபுங்கள் சௌகாசம் கேட்கிறோம்.
அப்ப யாரு? டேய், டேய், டேய். யாரு
அப்ப ஆகாத பாபுங்கள் சௌகாசம் அரசர்கள் போறாமல் இதற்கென்ன செய்வேன்?
மன்னா, உயர்ந்த குலத்திலே பிறந்த உத்தமர் பிராமணர் என்று
ஆ.
ஆமா.
என்னை வந்து.